கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின்
ஆறாவது அத்தியாயம் நறுமணம். அகவை இருபத்தைந்து அண்ணலை தொட்டது. உண்மை மணமும் நேர்மை குணமும் குடிகொண்ட அண்ணலின் புகழ்த்தென்றல் வர்த்தக வானத்தில் ஹதீஜாவின் நாசிகளையும் நேசிக்க வைத்தது. அண்ணலை வர்த்தக பயணத்தின் செயலராய் ஹதீஜா தேர்ந்தெடுத்த போது அண்ணலின் உள்ளத்தில் உற்சாக ஊற்றுகள். வர்த்தக பயணம் அண்ணலின் தலைமையில் அதிகச் செழிப்பை சுமந்து வந்தது. ஹதீஜாவின் உள்ளத்தில் மகிழ்வெனும் செல்வம் நிம்மதியின் நிழலாய் குவிந்தது. கம்பீர இளமையும் உண்மை கவர்ச்சியும் திறமை அழகும் சாந்த வலிமையும் சார்ந்திருக்கும் அண்ணலை மணமலராய் அணிந்து கொள்ளும் ஆசையை தோழியர் வாகனத்தில் தூதுவிட்டார் விதவை ஹதீஜா. ஹதீஜாவின் எண்ண மலரை நுகர்ந்த அண்ணல் திருமண மாலை கோத்து கொள்ள என்னிடம் செல்வ நார் இல்லையே. அண்ணலின் மறுமொழி தோழியருக்கு நம்பிக்கை மாலையாகி நறுமணம் வீசியது.
உங்கள் சந்தன சம்மதம் ஒன்றே போதும். விடை பெற்றார் தோழியர். பெரிய தந்தை வாழ்த்து வழங்க நாற்பது வயதை தொட்ட விதவை ஹதீஜாவுக்கு இளமை நிறைந்த அண்ணல் ஏழ்மை அணைப்பிலும் ஒட்டகங்களை மகராய் தந்து திருமணத்திற்கும் ஒரு புதுமணம் புகுத்தினர். விதவை திருமணம் விந்தையான காலத்தில் விதவையை முதல் தாரமாய் விரும்பி மணமுடித்து விந்தைக்கு விளக்கம் தந்தனர். ஹதீஜா நாயகியை இல்லத்து அரசியாய் ஏற்ற பிறகு அண்ணலின் புகழை அரபுலகம் அறியத் தொடங்கியது. அண்ணலின் இல்லறப் பயணத்தில் பாதை நெடுகிலும் இனிமைகள் பூத்து குலுங்கின. காசிம், அப்துல்லா இரு ஆண்களும், ஜைனப், ருக்கையா, உம்மு குல்தும், ஃபாத்திமா நான்கு பெண்களும் பெருமானாருக்கு கிடைத்த பிள்ளை செல்வங்கள். ஆண்கள் இருவரும் ஆண்டுகள் சிலவே அவனியை பார்த்தனர். பெரிய தந்தை அபுதாலிப் வீட்டில் வறுமையே வளமுடன் வளர்ந்திருந்தது. வறுமைச் சுமைக்கு தோள் கொடுக்க நீண்ட அண்ணலின் புஜத்தில் அலியை வளர்க்கும் பளுவை மட்டும் அபுதாலிப் இறக்கி வைத்தார். தன் கணவருக்கு ஊழிய சாமரம் வீச அடிமைச் சிறுவர் ஜைதுவை அமர்த்தினார் ஹதீஜா. அடிமைச் சொல்லையே அகராதியிலிருந்து அகற்ற எண்ணிய அண்ணலா அடிமையை ஏற்றுக்கொள்வார்? ஜைதை அழைத்து அடிமை கயிற்றை அறுத்து சுதந்திர பாதையில் செல். அண்ணலின் கட்டளை கனியை உண்ண மறுத்த ஜைது, உங்களுடன் இருப்பதே சுதந்திரத்தை விட சுகமானது. விருப்பத்தை ஏற்ற அண்ணல் ஜைதை மகனாக வளர்க்கவே உள்ளத்தில் உறுதி பூண்டார். அடிமை கூண்டை அழித்ததோடல்லாமல் சுதந்திர கரும்பையும் அல்லவா சுவைக்கச் செய்தார். அண்ணலின் செயல்கள் அனைத்தும் புதுமையை போர்த்தியிருப்பதை மக்கத்து மக்கள் அதிசயமாய்க் கண்டனர்.